சமூக வலைதளத்தை திறந்தாலே இப்ப சூரிய அவர்களுடைய மாமன் திரைப்படத்துக்கு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாசிட்டிவ், ஒரு பக்கம் நெகட்டிவ். நெகட்டிவான பீப்புள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே மாதிரி அந்த ஒரு ஃபேமிலி பாண்ட் ஓரியன்டா இருக்கிறது வந்து சில பேருக்கு பிடிக்காது. அப்படியே மூவினா அப்படியே ஃபன்னா ஜாலியா அப்படி எதிர்பார்க்கறவங்களுக்கு மேபி மாமன் திரைப்படம் பிடிக்காம இருந்திருக்கலாம். ஆனா நிறைய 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 பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துகிட்டு இருக்குது. அண்ட் ஆல்சோ சூரிய அவர்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்தை போய் எடுத்து பார்த்தா அவர் எல்லா ஸ்டோரியும் அப்படியே வந்துட்டு மாமன் திரைப்படத்தை வந்துட்டு அதுல இருக்கக்கூடிய சீன்ஸ் எல்லாம் ரீக்ரியேட் பண்ணதோ, இல்ல படம் பார்க்கும்போது அழுத சின்ன சின்ன குழந்தைங்க, இல்ல மாமாக்கள், இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாத்தையுமே பயங்கர எமோஷ்னலா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் ஒரு டான்சருடைய வீட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய குழந்தைக்கு வந்துட்டு இவர் தாய் மாமனா இருந்து மடியில உட்கார வச்சு காதெல்லாம் குத்தி இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு படத்தை அப்படியே வாழ்க்கை முறையோட அப்படியே கனெக்ட் பண்ணி வாழ்க்கையில தன்னுடைய சொந்த மாமாவாவே சூரிய அவர்களை வந்துட்டு எல்லாருமே பார்த்துட்டும் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த திரைப்படத்துக்கு ஒரு ஒரு மனதளவுல கனெக்ட் ஆகக்கூடிய நிறைய நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துகிட்டு இருக்குது. இன்னொரு ஒரு புறம் சூரிய அவர்கள் ஹீரோவா நடித்து நிறைய படங்கள் வந்து ஹிட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதுல முக்கியமா இந்த திரைப்படத்துல இந்த ஹீரோயின் கிட்ட நிறைய பேர் சூரி ஹீரோவா அதுல நீ நடிக்கணுமா அப்படின்னு கேட்டதாகவும், அதுக்கு அவங்க வந்து ஒரு பொது மேடையிலேயே வந்துட்டு அவர் ஒரு நல்ல மனிதர், இவர் கூட ஹீரோயினா நான் நடிக்கிறதுக்கு தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிலாம் கூட பேசினாங்க. ஒரு கம்ப்ளீட் பாசிட்டிவ் பேக்கேஜா இந்த மாமன் திரைப்படத்தை பத்தி எல்லாருமேவும் பேசிட்டு வந்துட்டு இருக்கிற இந்த தருணத்துல அப்கோர்ஸ் இது வந்து ஒரு மாமா அண்ட் மருமகன், அதாவது ஒரு குழந்தைக்கும் மாமாக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாண்டா தான் இருக்கு. இந்த மாதிரியான பாண்ட்ல இருக்கக்கூடிய திரைப்படங்கள் சிலருக்கு மேபி பிடிக்காம இருக்கலாம். ஆனா வந்து பயங்கர ஹிட் கொடுத்த படங்கள்ல 4 படங்கள் நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அது என்ன அப்படின்றத டீட்டெயில்டா பார்க்கலாம். அதுல நம்பர் 1 ரொம்ப the best movie அப்படின்னு சொல்லலாம், which is Siddha. இதுல வந்து மாமா கிடையாது, அஃப்கோர்ஸ் சித்தப்பா இருந்தாலுமேவும் அந்த நெஃப்யூக்கும் நீசுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஒரு பாண்ட் மாதிரி தான். ஸோ சித்தப்பாவா இருந்து ஒரு அப்பாவா அந்த குழந்தைக்கு எக்கச்சக்கமான விஷயம் பண்ணுவாரு. அந்த படம் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு மொமெண்ட்ல இப்படி ஒரு டெசிஷனை அவங்க அப்பாவே இருந்திருந்தாலும் அந்த குழந்தைக்கு இவ்வளோ நல்லா வந்து அதை டேக் கேர் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு நெகிழ்ச்சிக்குண்டான ஒரு தருணமா தான் அந்த திரைப்படம் முடியும் போது எல்லாருடைய கண்களையுமே கண்ணீர் இருந்தது. அப்படி ஒரு சித்தப்பாவா இருந்து தன்னுடைய அந்த குழந்தைய வந்துட்டு பயங்கரமா ப்ரொடெக்ட் பண்ணுவாரு. இந்த ஒரு திரைப்படம் எல்லாருடைய மனதையும் தொட்ட திரைப்படம். நம்பர் 2 மெய்யழகன். மெய்யழகன் திரைப்படத்திலையும் அத்தான் அந்த அந்த ஒரு கேட்டகிரியில இருக்கக்கூடிய அந்த ஒரு பாசம், அந்த பிணைப்பு, ஜஸ்ட் ஃபார் the marriage போயிட்டு ஒரு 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 வெரி பிக் சொந்தத்தை வந்து அப்படியே எடுத்துட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து அந்த ஹீரோக்கு இருந்திருக்கும். ஸோ இந்த ஒரு திரைப்படம் மூலியமா அந்த அந்த ஒரு உறவை வந்துட்டு பயங்கரமா வந்து போற்றியிருப்பாங்க. Not only அந்த பிளட் ரிலேஷனுக்குள்ள வெளியில இருக்கிறவங்க சில பேருமேவும் டே மாமா டே மச்சான் அப்படி கூப்பிட்டு இருக்கிறவங்களுமேவும் இந்த மாதிரி ஒரு பர்சன் என் லைஃப்ல இருக்கிறாங்க, அவங்க என்னோட பிளட் ரிலேஷன் கிடையாது, ஸ்டில் அவங்க மேல இந்த மாதிரி ஒரு அன்பு இருக்கு, இந்த மாதிரி ஒரு பாண்ட் இருக்கு அப்படின்லாம் கூட நிறைய பேர் வந்துட்டு ரிலேட் பண்ணிக்கிட்டாங்க. இதுவுமேவும் ஒரு ஃபீல் குட் மூவி.
ஒரு சிலருக்கு பிடிக்கலனாலும் பலருக்கு இந்த படம் பிடித்திருந்தது. மூன்றாவதா வந்துட்டு கருடன் திரைப்படம். இதுலயுமேவும் சூரி தான். சூரி அவர்கள் வந்துட்டு சொந்த மாமாவா, ஐ மீன் லைக் பிளட் ரிலேட்டடா அவர் ஒரு மாமாவா அந்த குடும்பத்துக்கு இல்ல. ஆனா ஒரு மாமாவா உங்களை வந்துட்டு நாங்க அந்த குழந்தைங்க கூடலாம் வந்து பழக வச்சோமே அப்படின்ற ஒரு மொமெண்ட் வரும்பொழுது சசிகுமாருக்காக வந்து அவர் நின்று அவருக்காக அந்த ஒரு விசுவாசத்தை வந்து காட்டுவாரு அந்த குழந்தைங்க கூடயுமேவும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மொமெண்ட்ல இந்த ஒரு படமுமேவும் பயங்கரமா போற்றப்பட்டுச்சு. நான்காவதா என்ன படம்னு பாத்தீங்கன்னா ராஜா சின்ன ரோஜா. ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த இந்த ஒரு திரைப்படத்துல சொந்த மாமா கிடையாது அஃப்கோர்ஸ். அந்த குழந்தைங்களை ஆனா ரொம்ப அழகா வந்துட்டு கேரி பண்ணும், அந்த குழந்தைங்களை ரொம்ப அழகா வந்துட்டு கேர் பண்ணுவாரு அண்ட் ரொம்ப பாதுகாப்பாரு, காப்பாத்துவாரு. அந்த ஒரு பாண்ட் அண்ட் அந்த படங்கள்ல வர அந்த படத்துல வரக்கூடிய பாடல்கள்னு சொல்லிட்டு இந்த படமுமே ஒரு பயங்கர ஃபீல் குட் மூவி. ஒரு பழைய படம், நம்ம சின்ன வயசுல இதை பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணியிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு படம். பட் not blood related மாமா, ஸ்டில் he acts like a மாமா. ஸோ இந்த 4 திரைப்படங்கள் வித் that மாமன் திரைப்படம், இந்த 5 திரைப்படங்கள்ல எது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டா இருந்தது? உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.